ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் தசாங்க பொடி. பூஜைக்காக யூஸ் பண்ணுறது. இதில் வந்து நிறைய 25 மூலிகை கிட்ட கலந்துருப்பாங்க. இது யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஹோமம் பண்ணுறதுக்கு ஈக்குவலாக இருக்கும். இது எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இதுதான் அதனுடைய பவுடர். இந்த பவுடரில் வந்து ஒரு கோன் வச்சுருப்பாங்க. இந்த கோனை வந்து நல்லா அந்த பவுடரில் வந்து டிப் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கணும். நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சாம்பிராணி சேஃபில் வந்து வந்துடும்.
பபக் பபக் என ஒலியெழுப்பியது இது.
இந்த கோன் ஃபுல்லாக நிரப்பிக்கணும். நிரப்பிக்கிட்டு இதை வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னு அப்படின்னா அதிகமாக வந்து வந்துடும். இதில் நிறையா டிப் பண்ணி இப்படி அழுத்தும் போது நமக்கு இந்த சேஃபில் வந்து கிடச்சிரும். இது மேலே வந்து ஒரு சூடத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை ஏற்றி வைக்கணும். இது ஏற்றி வைக்கணும்னா நம்மளுடைய வீடு ஃபுல்லாக வந்து நறுமணம் வீசும். இது வாங்க இப்போ எப்படி ஏற்றலான்ட்டு பார்க்கலாம். சூடம் கொஞ்சோண்டு வச்சு அதை எரி பற்ற வச்சாச்சு. இப்போ நல்லா வந்து எரியுது பாருங்கள். இதை நீங்கள் ஏற்றும் போது ஒரு தெய்வீக மனம் வந்து உங்கள் வீட்டில் இருக்கும் எப்பயும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஓகே, பாய். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.
இந்த தசாங்க பொடியை வந்து சாம்பிராணி போடும்போதும் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் வந்து இந்த பொடியை கொஞ்சோண்டு தூவி விட்டிங்கன்னா நல்லா ஸ்மெல் வரும். எரியது ஆஃப் ஆனோடனையும் புகை நல்லா வருது பாருங்கள்.